ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. தந்த முகனின் தாழ் பணிந்து, தமிழின் வடிவாம் திருமுருகனின் தாழ் பணிந்து, தந்தையின் தாழ் பணிந்து, தாயாம் தலைமகளின் தாழ் பணிந்து, தாமரபரணி தவழ்கின்ற தடமதில் இருந்து தமிழுக்கு இலக்கணம் கொடுத்த தலைவனாம் அகத்தியன் ஆசியுரைக்க வந்தமர்ந்தோம். அருள் ஞானமதை உலகிற்கு வழங்கும் சிவசபையின் ஆசானாம் சிவமகா வாலை சித்தனுக்கு அதிகாலை நல்லாசிதனை வழங்கி, அவன் கால் பிடித்து கரம் பிடித்து அவன் வழி நடக்கின்ற சீடர்களுக்கு அருள் ஞான உபதேச நல்லாசிகளையும் வழங்கி உரைக்கின்றோம் நல்லாசிகளையும் இவ்சிவசபையின் மாண்பினையும். இப்பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை. இச்சபையில் வரும் காலமதில் தமிழ்ச் சங்கமது நடைபெறும். அத்தமிழ் சங்கமதில் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் ஏந்தி வலம் வருகின்ற சீடர்களுக்குள் இருந்து சிவம் போல் சிவமாய் மும்மூர்த்திகளாய் முப்பெரும் தேவிகளும் பதினெண் சித்தர்களும் தேவர்களும் இயற்றுகின்ற நூல்களும் பாடல்களும் அத்தமிழ்ச் சங்கமதில் அரங்கேற்றம் செய்யப்படும். சிவமகா வாலை சித்தனின் முன்னிலையிலும் சிவபெருமான் முன்னிலையிலும் திருமுருகன் முன்னிலையிலும் அகத்தியன் முன்னிலையிலும் அந்நிலை நிலவும். அந்நிலைக்காக தங்களை நூல் தாங்கிய சீடர்களாக வளர்க்க எண்ணி பக்குவப்படுத்தி கொண்டிருக்கும் மானிடர்களே, சீடர்களே, அன்பாய் உரைக்கின்றோம். யாம் சபைக்கு இதனை செய்கின்றோம். எமக்கு பாடல் வருகின்றது, எமக்கு கவிதை வருகின்றது, எமக்கு உரை வருகின்றது, யாம் வேலை செய்கின்றோம், யாம் சபைக்காக பணியாற்றுகின்றோம், இவை அனைத்தும் யாம் செய்கின்றோம் என்று நினைப்பதை விட்டுவிட்டு எல்லாம் சிவமகா வாலை சித்தனுடைய அருள் கருணை வடிவினால் உமக்கு நிகழ்கின்றன என்பதை உணர்ந்து அடிபணிவு சரணாகதியோடு சபைக்கு வாருங்கள் என்ற அன்பு ஆசி உரையை உரைத்து, இச்சிறுவன் என் நிலையை சபைக்கு வந்தான். இவன் சபையில் எச்செயலை செய்தான்? ஒன்றும் செய்யவில்லை. சரணாகதி ஒன்று. அந்நிலைக்காக யாம் எந்நிலை கொடுத்து அமர வைத்திருக்கின்றோம். இதனை உணர்ந்தோர்கள் உணர்கின்றார்கள்.
எனவே அனைவரும் யாம் இதை செய்தோம் அதை செய்தோம் என்று என்பதையெல்லாம் எண்ணாமல் சபைக்கு சரணாகதி மட்டுமே முக்கியம். நீர் செய்யும் செயல் எதுவும் சபைக்கு தேவையில்லை. நீர் செய்யும் செயலை செய்ய கோடிக்கணக்கான சபை சரணாகதியோடு சீடர்கள் வரும் காலங்களில் வந்து நிற்பர். யாம் அன்போடு உரைக்கின்ற நிலை என்னவென்றால், இன்று இப்போது சிவமகா வாலைச்சித்தனிடம் வந்து சேர்ந்த இச்சீடர்கள் நீண்ட நாள் நெடிய பயணம் அதை சிவமகா வாலைச்சித்தனுடன் செய்கின்ற அந்நிலைக்கான ஆசிகளாய் வழங்குகின்றோம். உம்மில் இருக்கும் நான் என்ற மாய திரையினை மட்டும் விலக்கிவிடுங்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அனைத்தையும் சபை தாரை வார்க்கும் என்பதை அகத்தியன் அகமகிழ்வோடு உரைத்து இவ்வளர்நிலை நூலில் அகத்தியன் இப்பொழுதே இவ்வளவு ஆற்றலோடு உரையாடுகின்றோம் என்றால், இவ்வளர்நிலை நூல் வளர்ந்த நிலையை எட்டுகின்ற வேளையில் அகத்தியன் உரைக்கின்றோம். வருவோரின் தடத்தின் நாமம் கூறி, வந்தவனின் நாமம் கூறி, அவன் அணிந்திருக்கும் ஆடையின் நாமம் கூறி அழைத்து ஆசி கூறும் இந்நூல். அதேபோல் வந்தவன் மாற்று நிலையில் இருப்பானாயின் இதேபோல் குறிகளை கூறி அவனை இவ்விடம் விட்டு அகன்று விடுக என்று அகத்தியன் உரைக்க அஞ்ச மாட்டோம். சிவசபையின் மாண்பை உணர்ந்து சபை உணர்ந்து அனைவரும் சபைக்கு சரணாகதியோடு வாருங்கள் என்று அகத்தியன் அன்பாய் ஆசி கூறி இச்சீடர்களை எல்லாம் பக்குவப்படுத்தி வளப்படுத்தி செம்மைப்படுத்தி செழுமைப்படுத்தி இவர்களை செதுக்கி சீர்படுத்துகின்ற செப்பனிடும் ஆசானாம் சிவமகா வாலை சித்தனாம் சபை ஆசானுக்கு நல்ல ஆசிகளை அகத்தியன் வழங்கி வளர்நூலாய் வளர்ந்து கொண்டிருக்கின்ற இப்பாலன பாலகனுக்கும் நல்ல ஆசிதனை வழங்கி அனைவரும் நல்ல ஆசிகள் பெற்று இச்சிவசபையில் சரணாகதியோடு வருவோர்கள் அனைவருக்கும் அகத்தியன் இப்பிரம்ம முகூர்த்த நல்ல ஆசிகளை வழங்கி அமர்கின்றோம் சிவ நிகழ்வாய். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய பால சித்த சபை திருவடிகள் போற்றி.